Hi friends, எங்கள் அப்பாவுடைய ஃப்ரெண்ட் வந்து திருநெல்வேலி இந்த அல்வா அமைச்சிருக்காங்க.
Hi friends.
வாங்க இப்போ இந்த பார்சலை ஓப்பன் பண்ணிடலாம். உள்ளே என்ன இருக்குன்னு ஆவலாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாகவும் இருக்குது. இன்றைக்கி ஒரே மஜா தான் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, நீ நம்மள ஒரே மஜா தான்.
தூக்கி பார்க்கவே ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இப்போ வாங்க ஓப்பன் பண்ணிடலாம் சிசரை வச்சு. இந்த பார்சல் வந்து 6 நாட்கள் ஆகுது திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கு. இப்போ 7வது நாளில் தான் வீட்டுக்கே வந்திருக்கு. உள்ளே என்ன இருக்கு ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்குது. நான் அமேசான் பார்சலே நான் தான் ஓப்பன் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பார்சலையும் எங்கள் தம்பிலாம் ஓப்பன் பண்ணுவான். ரொம்ப ஜாலியாக இருக்கும் அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு. வா, உள்ளே என்ன இருக்க போகுதுன்னு தெரியலையே. வாங்க. வா அல்வா, திருநெல்வேலி அல்வா. என்ன அல்வா? Muscoth halwa ஃப்ரெண்ட்ஸ், திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கு. வா, எனக்கு ரொம்ப பிடிச்ச அல்வா திருநெல்வேலியில். இன்றைக்கி ஒரே மஜா தான். உள்ளே எப்படி இருக்க போகுதுன்னு தெரில டேஸ்ட்டு. இப்போ வாங்க ஓப்பன் பண்ணிடலாம். உள்ளே எப்படி இருக்க போகுது, உள்ளே டேஸ்ட்டாக இருக்குமா? Halwa, Muscoth halwa, tasty halwa is Muscoth halwa. ஒரே மஜா தான். Muscoth halwa, Muscoth halwa ரொம்ப ஆசை ஓப்பன் பண்ண. பாருங்கள், கையெல்லாம் கீ ரொம்ப இருக்குது. இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்க போகுது. உள்ளக்குள்ளே ஒரு பேக்கா, என்னடா இது. இப்போ வாங்க அல்வா ஓப்பன் பண்ணி எங்கள் தம்பிக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறான். வாங்க.
Bro taste bro.
1, எத்தனை பேக் இருக்குது? 2 3 4 5 6, 6 பேக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அங்கிளுக்கு ஒரு thank you சொல்லிடலாம், பிக் thank you. வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி எங்கள் தம்பிக்கு யூடியூப் பார்க்கலாம். அவன் டேஸ்ட்டாக இருக்கான் என்ன சொல்கிறான்னு நானும் தெரிஞ்சுக்கலான்னு இருக்கேன். தம்பி எப்படிடா இருக்கு?
ப்ரோ டேஸ்ட்னா டேஸ்ட் ப்ரோ.
நானும் டேஸ்ட் பண்ணலான்னு இருந்தேன். வா, டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட். இந்த மாதிரி டேஸ்ட் நான் பார்த்ததே இல்லை. Muscoth halwa friends.
Wow,
Tasty tasty. இயற்கை காப்போம், இயற்கையை நேசிப்போம். Thank you.
thank you.